கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை 13. இரவு முழுவதும் தூங்காத மகிழ் விடிந்ததும் விடியாததுமாக தாரிக்கை அழைத்தான். அவன் அழைப்பை ஏற்ற தாரிக் உறக்கத்தின் பிடியிலிருந்து சற்றும் விலகாமல் பேசினான். சொல்லு மச்சான், என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க? ஒரு அர்ஜென்ட் மேட்டர். உன் ஃப்ரெண்டு கௌஷிக் அட்வொகேட் தானே, அவன் நம்பர் கொஞ்சம் சொல்லுடா. அதை கேட்ட தாரிக் எழுந்து அமர்ந்து, என்ன ஆச்சுடா என்றான். நடந்ததை சுருக்கமாக சொல்லிக் கொண்டே வெளியே வர ஹாலில் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான் இந்தர். டேய், நீ எனக்கு நம்பர் மெசேஜ் பண்ணு, நான் கொஞ்ச நேரத்துல கால் பண்றேன் என்று அழைப்பை துண்டித்து இந்தரிடம் சென்றான். Good morning Inder, coffee or tea? அவனை குற்ற உணர்வோடு நிமிர்ந்து பார்த்தவன், I am sorry bro, என்னால உங்களுக்கு தான் கஷ்டம். எனக்காக என் அட்வொகேட் வராரு, இனி நான் பாத்துக்கிறேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு தான் வெயிட் பண்ணேன். அவன் நிலையை புரிந்து கொண்டவனாக, தாராளமா போகலாம், உன் அட்வொகேட்டை இங்க வர சொல்லு, தியா எந்திரிக்கட்டும், அவகிட்ட சொல்லிட்டு எங்க வேணா போ, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், இப்ப நம்ம டீ சாப்பிடலாம் என்று டீ போட சமையலறை சென்றான். அம்மு லைஃப்ல நம்மளால இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவளை நான் காதலிச்சாலும் அவளை நல்லா பாத்துப்பேன்னு மனசு சொன்னாலும் என்னால அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து பார்த்தேனே இந்த கல்யாணம்னு பேரை சொல்லி என் அம்மா அனுபவிச்ச வலிய. நானே என் அம்முவுக்கு அதை கொடுத்துட்டா நானும் மனுஷன் தானே, என் மனசு அப்படி மாறாதுன்னு என்னால எப்படி அஷூரன்ஸ் கொடுக்க முடியும்? அளவுக்கு மீறின காதலும் நஞ்சு தானே என்று மனதிற்குள் ஒரு போர்க்களம் நடக்க அமைதியாக அமர்ந்திருந்தவனின் கவனத்தை ஈர்த்தது அவளின் பாத ஒலி. நிமிர்ந்து அவளை பார்க்க முடியாமல் பார்வையை கீழே பதிந்திருக்க அவள் அவனிடம் செல்லாமல் வாசலிலேயே நின்று, மாமா எனக்கு காஃபி என்று கத்தினாள். எதுக்குடி கத்துற, இங்க வா, இந்த டீய இந்தர்கிட்ட கொடு, நான் உனக்கு காஃபி போடுறேன். அவன் டீ எல்லாம் குடிக்க மாட்டான், விஸ்கி, பிராண்டி, பீர் இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க என்று அப்பட்டமாக வெறுப்பை காட்டினாள். இதற்கு மேல் அவளை பேசவிட்டால் அவனை காயப்படுத்துவாளோ என்று அவன் வெளியே வர கோபமாக பேசியவளின் கண்கள் அதற்கு நேர்மாறாய் கண்ணீரில் மூழ்கி இருந்தது.
இதை கண்டவன் மனம் சொல்ல முடியாத அளவிற்கு வலித்தது. ஆனால் அதை உள்ளே புதைத்து, தியா, நான் சொன்னதை செய் என்று கண்டிப்பான குரலில் அவன் கூற, வேறு வழியின்றி அவன் போட்டு வைத்த டீயை இந்தரிடம் கொடுத்தாள். அதை வாங்கியவன், I am sorry, என்னால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல என்று கூறி முடிக்கும் முன் அவளது ஐவிரல் அவன் கன்னத்தில் பதிய அவள் கொடுத்த டீயை நழுவ விட்டான் இந்தர். நீ ஒரு டாக்டர், உன் ஆங்கரை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஃபீலிங்க கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி ஒரு எமோஷனல் இடியட்டா நீ இருந்தா எப்படி சர்ஜன் ஆவ? திங்க் இந்தர், பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க, அதுக்காக எல்லாரையும் அடிப்பியா? காலம் முழுசும் குற்ற உணர்வோட என்னால அவரோட வாழ முடியாது. ஏற்கனவே நான் பாதி செத்துட்டேன், இப்படி ஏதாவது பண்ணி மொத்தமா கொன்னுறாத. அவள் பேசி முடிக்கும் வரை வெளியே வராத மகிழ் அவளுக்கு போட்டு வைத்த காஃபியுடன் தனக்கு போட்ட டீயை எடுத்து வந்து ஒரு டம்ளரை அவள் கையில் கொடுத்து மற்றொன்றை இந்தரிடம் நீட்டினான். இல்ல வேணா, நான் கிளம்புறேன் என்று எழுந்தவன் ஆத்யாவின் முறைப்பில், ப்ரோ, அம்முவை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் ஹாஸ்பிட்டல் போய் சிவா கண்டிஷன் என்னன்னு பார்த்துட்டு கேஸ் டீட்டெயில்ஸ் ஃபாலோ பண்றேன், thanks என்று வெளியே வந்தவனின் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் இல்லை. நேற்று சரக்கு வாங்க தன் பர்ஸை அங்கிருந்த ரூம்பாயிடம் கொடுத்தது நினைவு வர போனை எடுத்து கேப் புக் பண்ண முயன்றான். அவன் சென்றதும் உள்ளே சென்ற ஆத்யா பணத்துடன் வெளியே வர எதையும் கேட்காமல் தேநீரை அருந்தினான் மகிழ்வேந்தன். இந்தர், இந்தா பணம், நான் 10 மணிக்கு காலேஜ் வந்துருவேன், நீ சஹானா கூட இரு, அப்புறம் அட்வொகேட் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணணுமா என்றாள் ஆதரவாக. விச்சு அங்கிள் வராங்க, நான் பாத்துக்கிறேன், நீ அங்க வர வேண்டாம் பிளீஸ், எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா வராத என்று கிட்டத்தட்ட கெஞ்சினான். பொதுவாக தன்னிடம் கெஞ்சும் ஆள் இல்லை இந்தர். ஏதோ சொல்லவும் முடியாது, சொல்லாமல் இருக்கவும் முடியாது என்கிற நிலையில் அவன் தவிப்பை உணர்ந்த ஆத்யா அவன் கைகளை அழுத்தி பிடித்து, எப்பவும் போல என்கிட்ட நீ ஷேர் பண்ணலாம் இந்தர், நம்ம ரிலேஷன்ஷிப் அவருக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு தான் நான் உன்னை அவாய்ட் பண்ண நினைச்சேன், அதுக்காக உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்க தேவையில்லை, அட்வொகேட் அங்கிள் வர வரைக்கும் இங்கேயே இரு, உன் நிலைமை எனக்கு புரியுது, நீயும் கொஞ்சம் என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு பிளீஸ், என்னால உன்னை விட முடியாது, இப்ப வர நீதான் எனக்கு முக்கியம், உனக்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா எனக்கு உன்கிட்ட எந்த உரிமையும் இல்ல அம்மு, அதுவே எனக்கு வலிதான், அதுவும் நானே தேர்ந்தெடுத்துக்கிட்ட வழி, நீ உன் வாழ்க்கைய மட்டும் பாரு, நான் பாத்துக்கிறேன், என்னால எப்ப முடியலையோ அன்னைக்கு உன்கிட்டதான் வருவேன், இந்த உலகத்துல எனக்காக துடிக்கிற ஒரே உயிர் நீ மட்டும்தான், லாஸ்டா ஒரு ஹக் என்று அவளை இறுக்கி அணைத்து அங்கிருந்து அவன் சென்று விட்டான்.
ஆனால் அவளோ வேரூன்றிய மரமாக அங்கேயே நின்றுவிட்டாள். அவன் கூறிய வார்த்தைகள் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. மீண்டும் மீண்டும் தான் தவறாக முடிவெடுத்து விட்டோமோ என்று மனம் அடித்து கொள்ள தோளில் படர்ந்த கையால் பயந்து இரண்டடி தள்ளி நின்றாள். தியா சில், நான் தான், எதுக்கு இப்படி பயப்படுற என்றவன் பேச்சு அவள் காதில் விழாமல் போக மனம் முழுவதும் இந்தரின் குரல் மட்டுமே அழுத்த மகிழை நிமிர்ந்து கூட பார்க்காமல் உள்ளே சென்று அறையில் அடைந்து கொண்டாள். ஆத்யாவின் இந்த திடீர் மாற்றம் மகிழுக்கு ஒருவித கிலியை ஏற்படுத்தியது. தான் தெளிவாக இருந்தால் மட்டுமே தன்னவளை தெளிவடைய செய்ய முடியும் என்று எதை பற்றியும் சிந்திக்காமல் அவளுக்கு தனிமை கொடுத்து மற்றொரு அறைக்கு சென்று படுத்தான். இரவெல்லாம் கண் விழித்திருந்ததால் படுத்ததும் உறங்கிவிட்டான் மகிழ்வேந்தன். ஆத்யா வீட்டிலிருந்து கிளம்பியவன் நேராக சென்றது கோவை ஹைகோர்ட் தான். அவனது வக்கீல் அவனை அங்கு வர சொல்ல அவனும் நேராக அங்கு சென்றான். அவன் அங்கு வருவதற்கு முன்பே அவனுக்காக அனைத்தும் செய்யப்பட்டிருக்க முன்ஜாமீன் வாங்க மேஜிஸ்ட்ரேட் முன் நிறுத்தப்பட்டான். அவனது வக்கீல் தற்காப்பிற்காக சிவாவை இந்தர் தாக்கியதாக வாதாட அவரது பேச்சாற்றலை பயன்படுத்தி இந்தருக்கு அடுத்த 10வது நிமிடத்தில் முன்ஜாமீன் வாங்கி வெளியே அழைத்து வந்தார் விஸ்வநாதன். அவரிடம் பேருக்கு 2 வார்த்தைகள் பேசி சென்றவனை காரிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்தார் அவனை பெற்ற தந்தை ராமச்சந்திரன். அவர் இருப்பதைக் கண்டவன் அவரை கண்டு கொள்ளாமல் அவனுக்காக வந்திருந்த காரில் ஏற அவனை பின்தொடர்ந்தனர் அவனது தந்தையும் வக்கீலும். ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு அவனது மகிழுந்து கல்லூரியை அடைய வாசலிலேயே அவனை கைது செய்ய காத்திருந்த காவல்துறையிடம் அகப்பட்டான் இந்தர். நொடி பொழுதும் தாமதிக்காமல் இறங்கிய வக்கீல் அவர்களிடம் முன்ஜாமீனை காண்பிக்க, பெரிய இடத்து பையனா தப்பு செஞ்சுட்டு இப்படி சட்டத்தை வச்சே தப்பிக்க பாப்பியா? இப்ப வேணா நீ தப்பிக்கலாம், அவன் கண்ணு முழிக்கலனா இருக்கு உனக்கு என்று காவல்துறைக்கே உரிய தோரணையில் பேசி அவனை உள்ளே விட அவனை தொடர்ந்து அவர்களும் உள்ளே சென்றனர். சிவாவும் சாதாரண வீட்டு பையன் அல்ல. திருப்பூரில் பெரிய டெக்ஸ்டைல் உரிமையாளர் கதிரேசனின் ஒரே மகன்தான் சிவா. அவனின் நிலையை கண்டவருக்கு இந்தரை கொல்லும் அளவிற்கு வெறி இருந்தாலும் அவனிடம் நேராக மோதுவது சிக்கல், ஆறப்போட்டு பார்த்து கொள்ளலாம் என்று அமைதி காத்தார். உள்ளே வந்த இந்தரை சிவாவின் நண்பர்கள் வழிமறிக்க எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒரு ஓரமாக நின்றவனின் அருகே வந்தாள் சஹானா. மார்னிங் கண்ணு முழிச்சான், ஆனா சீக்கிரம் மயக்கத்துக்கு போயிட்டான். டீன் அப்சர்வேஷன்ல வச்சிருக்காரு. நான் தான் நைட் ஷிப்ட்ல இருந்தேன். சனா, நீ ஏன் இங்க வந்த? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, இவனுங்க ஏதாச்சும் பண்ணாங்களா என்று அவர்களை பார்த்தான். இல்ல இந்தர், நைட்டு நானும் எச்சோடியும் தான் இங்க இருந்தோம். பாதுகாப்புக்கு போலீஸ் இருந்தாங்க. நைட்டு நான் தான் அங்கிள் கிட்ட பேசினேன் என்றவளை தீயாக பார்த்து, என்னை என்னால பாத்துக்க முடியும் சனா, நீ கிளம்பு என்று கடிந்து பேச அவனை உற்று பார்த்தவள், முடியாது இந்தர், எல்லாம் நார்மல் ஆகிற வர உன் கூட தான் இருப்பேன், உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி என்று வேறு புறம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஒரு புறம் கோபம் வந்தாலும் மறுபுறம் தனக்காகத்தான் அவள் இங்கு இருக்கிறாள் என்று எதுவும் பேசாமல் ஐசியூவின் பக்கம் பார்வையை பதித்தான். வக்கீலுடன் நின்று கொண்டிருந்த ராமச்சந்திரன் கதிரேசனை எடை போட்டார். அவர் பார்ப்பதை உணர்ந்த கதிரேசன் வராத அழைப்பை பேசுவது போல் வெளியே சென்றார். அவர் சென்ற சில நிமிடங்களில் சிவா கண் விழித்துவிட இந்தர் கூறியது போல் தங்கள் இருவருக்கும் படிப்பில் போட்டி, அதனால் வாய் சண்டை நேற்று கைகலப்பாக மாறிவிட்டதாக கூறி கேஸ் எதுவும் வேண்டாம் என்று விட்டான். அவன் கண் விழித்த செய்தி கேட்ட இந்தர் அவனை பார்க்க கூட செல்லாமல் சஹானாவை இழுத்து கொண்டு விடுதிக்கு சென்றான். அவன் பிம்பம் சிறு புள்ளியாக தெரியும் வரை அவனை பார்த்து கொண்டிருந்த ராமச்சந்திரன் வக்கீலுடன் புறப்பட்டார். தாரிக் பலமுறை அழைத்தும் மகிழ் போனை எடுக்காததால் வேறு வழியின்றி ஆத்யாவிற்கு அழைத்தான். அலைபேசியின் ஒலியில் தன்னிலை அடைந்தவள் அதை ஏற்க, ஹலோ தங்கச்சி, அவன் என்ன பண்றான், போனை எடுக்காம என்று பேச பதில் தெரியாமல் விழித்தாள். பின் தன்னை சமன் செய்து, அண்ணா நான் தூங்கிட்டேன், இப்பதான் எழுந்திருக்கிறேன், பார்த்துட்டு கால் பண்றேன் என்று வைத்தவள் எந்த மாதிரி உணர்கிறாள் என்று அவளாலே புரிந்து கொள்ள முடியாமல் அவனை தேடி செல்ல அசந்து தூங்கிக் கொண்டிருந்த மகிழை பார்த்தாள். தாரிக்கு அழைத்து அவன் தூங்குவதாக கூற மாலை தாமதிக்காமல் வருமாறு பலமுறை கூறி துண்டித்தான் தாரிக். மனதில் பல கேள்விகள் எழ சமையலறை செல்ல அதுவோ காலையில் அவன் போட்ட டீயின் சுவடை தவிர சமைத்ததற்கான அறிகுறி இல்லாமல் காண, அப்ப இவன் காலையிலிருந்து சாப்பிடவே இல்லையா ஏன் என்ற கேள்வியுடன் அவனை எழுப்ப மெதுவாக கண்ணை திறந்து என்ன என்று கேட்டான். பசிக்குது, ஹோட்டல் போகணும், வரீங்களா இல்ல என்பதற்குள் கிளம்பு வர என்று குளியலறைக்குள் சென்றான். இருவரும் அதன் பிறகு எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. உணவகம் சென்று அவரவருக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்டு முடிக்க இருவருக்கும் அவளே பணம் கொடுக்க கோபம் வந்தாலும் அதை அடக்கி காருக்கு சென்றான். தான் செய்வது தவறு என்று தெரிந்தும் செய்வதை நினைத்து மனதிற்குள் அழுது கரைந்தாள். தான் ஏன் நிலையாக இல்லாமல் இப்படி நடந்து கொள்கிறோம் என்று அவளையே கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு வர மணி 3 தொட்டு கொண்டிருக்க, 4 மணிக்கு தாரிக் அண்ணா வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன், நீங்களும் வரணும் என்று அவன் முகத்தை கூட பார்க்காமல் கூறி சென்றவளை வெறித்து பார்த்தவன் அவள் தாழ் போடும் முன் உள்ளே சென்று அவளை இறுக்கி அணைத்து 5 நிமிடம் நின்றவன் எதுவும் பேசாமல் விலகி உடைமாற்ற சென்று விட்டான்.
மகிழுக்கும் இந்தருக்கும் நடுவே சிக்கியிருக்கும் மனம் அவளை நிம்மதியின்றி அலைக்கழிக்க சோர்ந்து மனம் அழுத்தம் கொண்டு அமர்ந்து விட்டாள். சிறிது நேரம் சென்ற பின் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது தான் தான், கடந்து செல்ல முடிவு செய்து அங்கேயே நிற்பது முட்டாள்தனம் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டாலும் இந்தருக்காக ஒரு மனம் துடிக்கத்தான் செய்கிறது. இவள் இப்படி என்றால் தெளிவாக நிற்கும் ஆண்மகன் தன்னவளின் சிறு தடுமாற்றத்தை கூட தாங்க முடியாமல் பக்கத்து அறையில் அவள் புகைப்படத்துடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். அவன் பேச்சு சத்தம் கேட்டு வந்தவள் அப்படியே நின்று அவன் சண்டையை ரசிக்க ஆரம்பித்தாள். இது தெரியாதவன் அவளை வன்மையாக காதல் கொள்ள வார்த்தைகளால் உருகி கொண்டிருந்தான். ஊஞ்சலாடும் மனங்கள் நெஞ்சிலாடும் ரணங்கள், தாங்காமல் தள்ளாடும் கணங்கள், பிழையாக அவன் நேர் செய்வாளா நேரிழையால்? கவிதை 14. இங்க பாரு, நீ என் ப்ராப்பர்ட்டி, யாருக்காகவும் நான் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு தெரியும் நீ இப்ப ஸ்டேபிளா இல்லைன்னு. அதுக்காக நீ செய்யறதெல்லாம் பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியாதே. எனக்கும் ஃபீல் ஆகுது. உன்கிட்ட அதை நான் ஏன் சொல்லணும்? உனக்கு புரியாதா? சரி பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்காக ரொம்ப பண்ண உன்னை தொலைச்சிருவேன். யாருக்காகவும் நீ அழறத என்னால ஏத்துக்க முடியாது. நான் போய் குளிச்சுட்டு வரேன், இல்லனா அதுக்கும் வந்து என்கிட்டதான் சாமி ஆடுவ என்று அவள் வெளியில் நிற்பதை காணாமல் குளியலறை சென்று விட்டான். தனது எந்த புகைப்படத்துடன் இவன் பேசினான் என்று இயல்பாய் அவளுள் எண்ணம் எழ அவன் குளிப்பதை உறுதி செய்து கொண்டு உள்ளே சென்றாள். போனை உயிர்ப்பிக்க அதன் தொடுதிரையில் 10 வயது ஆத்யா முறைத்த வண்ணம் அவளுக்கு காட்சியளித்தாள். இந்த போட்டோ எப்ப எடுத்தது? இவனுக்கு எப்படி இது கிடைச்சது? இந்த மாதிரி ஒரு போட்டோவை பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே என்று யோசித்தவள், நைட்டு வந்து பேசிக்கலாம், இப்ப போய் கிளம்பலாம் என்று சென்று விட்டாள். குளித்து வந்த இருவரும் முதல் நாள் எடுத்த உடையை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தார்களே தவிர அதை உடுத்திய பாடில்லை. நேற்றிருந்த மனநிலை இன்று இல்லையே என்று யோசித்து வேறு வழி இல்லாமல் அதை அணிந்து வந்தனர். பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் இருவரின் பார்வை தன் சரிபாதியை தழுவியதை மறுக்க முடியாது. வலுக்கட்டாயமாக அவளிடமிருந்து பார்வையை பிரித்த மகிழ் வீட்டை பூட்டி காருக்கு செல்லும் போது அவன் மனசாட்சி எட்டி பார்த்தது. இவ்ளோ போர்க்களத்திலையும் அவளை பாரேன், ஃப்ரெஷ்ஷா ஆப்பிள் மாதிரி ரெடியாகிருக்கா. நீ ஏன் இப்படி இஞ்சி தின்ன ஏதோ மாதிரி இருக்க? ஏன்டா பேச மாட்ட? சும்மா இருந்த என்ன கண்டதையும் யோசிக்க வச்சு இப்ப இப்படி பேசுற. நான் யோசிக்க வச்சா உனக்கு எங்க போச்சு புத்தி? பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணும்னு கல்யாணம் பண்ண, இப்ப என்ன? உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீ ஏன் குழம்பி அவளையும் குழப்புற?
நீதான் இப்ப என்ன ரொம்ப குழப்புற, கொஞ்சம் இடத்த காலி பண்ணு. நல்லதுக்கு காலம் இல்ல, போங்கடா என்று அது உள்ளே சென்றுவிட சற்று தெளிந்த முகத்தோடு காரில் ஏறினான். அவன் வருவதற்குள் 2 முறை தாரிக் ஆத்யாவிற்கு அழைத்திருக்க வந்ததும் அவனிடம் பொரிய ஆரம்பித்தாள். எல்லார் வீட்லயும் பொண்ணுங்க தான் கிளம்ப லேட் பண்ணுவாங்க, ஆனா இங்க எல்லாம் தலைகீழா நடக்குது. உனக்கு முன்னாடி நான் கிளம்பி வந்துட்டேன். ஏன் எம்வி வீட்டை பூட்டிட்டு வர இவ்ளோ நேரமா? அடியே பட்டாசு, எதுக்கு இப்படி வெடிக்கிற? கொஞ்சம் அமைதியா இரு, இங்கதான் ஹோட்டல், 10 நிமிஷம்தான் என்று காலையிலிருந்து பேசாதவன் பேசியிருந்தான். MV, I am sorry. தியா, அதை பத்தி இப்ப பேச வேண்டாம். பெருமூச்சு விட்டவள் அலைபேசி எடுத்து தன் பிறந்த வீட்டினருக்கும் புகுந்த வீட்டினருக்கும் அழைத்து தாங்கள் ஹோட்டல் செல்வதை கூறி அழைப்பை துண்டித்தாள். அவள் பேசுவதை காதில் கேட்டவாறு அடுத்த 5வது நிமிடத்தில் அந்த 7 மாடி கட்டிடத்தை அடைந்தான். வாசலிலேயே அவர்களை வரவேற்க தாரிக் மற்றும் மகிழின் சில நண்பர்கள் நின்றிருந்தனர். ஆத்யாவுடன் முதல் கெட் டுகெதர். இதை கெடுக்க விரும்பாதவனாக காரை விட்டு இறங்கும் முன் ஆத்யாவின் கையை பிடித்து, தியா, நம்ம சண்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். உன்னால முடியாதுன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடலாம். ஆனா மூஞ்ச தூக்கி மட்டும் வச்சுக்காத பிளீஸ் என்று கிட்டத்தட்ட இறைஞ்சினான். எம்வி, நான் நார்மலா தான் இருக்கேன். நான் மிஸ்ஸஸ் எம்வியா தான் இங்க வந்திருக்கேன். எங்கேயும் அதை விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு பிடிக்கலனா இங்க நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன் என்று அழுத்தமாக கூறி கீழே அவள் இறங்க காரை நிறுத்தி அவளோடு வாயிலை அடைந்தான். ஏற்கனவே தாரிக்கை பார்த்திருப்பதால் அவனை பார்த்து சிரித்தவாறு மகிழ்வேந்தனுடன் அவர்களை அடைந்தாள். அவர்களை கண்ட மகிழ் சம்பிரதாயமாக ஆத்யாவை தனது நண்பர்களிடம் அறிமுகப்படுத்த ஆரம்பித்தான். தியா, இவன் சிவா, இவன் அருண், இவன் வினோத். இந்த வீணா போனவனதான் உனக்கு தெரியுமே என்று தாரிக்கை காமிக்க அங்கு நின்ற மற்றவர்கள் அவனை கேலியாக பார்த்தனர். ஹாய் அண்ணாஸ், பேரெல்லாம் ரெஜிஸ்டர் ஆக கொஞ்ச நேரம் ஆகும் என்று அவர்களிடம் பேசியவள் தாரிக்கிடம் திரும்பி, அவர் அப்படிதான் அண்ணா, கண்டுக்காதீங்க என்று கண்ணடிக்க அங்கு ஒரு சிரிப்பலை உருவாகியது. சரி வாங்க உள்ள போகலாம் என்று சிவா அழைக்க அனைவரும் உள்ளே சென்றனர். அலுவலகத்தின் முக்கிய நபர்கள் தங்கள் இணையோடு காத்திருக்க அவர்களோடு இவர்களும் இணைந்தனர். ஹாய் மகி, இப்படி ஒரு பியூட்டிய மேரேஜ் பண்ணத்தான் ஆபீஸ்ல ஒரு பொண்ணையும் பார்க்கலையா என்று நமட்டு சிரிப்புடன் பேசினாள். ஆரம்பிச்சிட்டியா நீ? தியா, இவ ஷீலா, என்னோட கொலீக். ஹாய் சிஸ்டர் என்று ஷீலாவிடம் பேச முயன்றாள். பாவம், வந்ததிலிருந்து அவள் காணும் முதல் பெண்ணல்லவா இவள். அதை புரிந்து கொண்டவளாக தன்னுடன் அவளை வைத்துக் கொண்டாள் ஷீலா. சிறிது நேர உரையாடலில் சற்று நெருங்கி பழக ஆரம்பித்தனர் இருவரும். ஷீலாவிடம் ஆத்யா நார்மலாக பேசுவதைக் கண்ட மகிழ், நான் எல்லாரையும் இன்ட்ரோ பண்ணிடுறேன், அப்புறம் நீ ஷீலா கூடவே இரு என்று அவன் கூற அவளுக்கும் அதுவே சரியாக பட்டது. ஷீலாவிடம் கூறிக்கொண்டு மகளுடன் வந்தாள். பஃபே சிஸ்டம் முறையில் உணவு ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்க, கூட்டம் கூட்டமாக உணவருந்திக் கொண்டிருக்க, சீனியர் மேனேஜர் சிலர் அங்கே இருக்க, அவளை கை வளைவில் கொண்டு வந்து, தியா, இப்ப நம்ம பார்க்க போற எல்லாரும் என் சீனியர்ஸ், சோ ஒழுங்கா பிஹேவ் பண்ணணும், அப்படிதானே? எக்ஸாக்ட்லி, உன் வாழுத்தனத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு பேசு தங்கம். அதெல்லாம் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் வீக் என்ன ஷாப்பிங் கூட்டிட்டு போகணும், டீலா என்று இதுவரை தங்களுக்குள் எந்த ஊடலும் நிகழவில்லை என்பது போல் பேசினாள். செல்லக்குட்டி, மாமா பேரை காப்பாத்திரு என்று அவள் தோளில் கையை போட்டு அவன் மேலதிகாரியை நெருங்கினான். அவனை பார்த்த சிலர் மலர்ந்த முகமாக அவனை நெருங்கி தங்களை தாமதமாகவே அறிமுகம் செய்து கொள்ள அவர்களுடன் வாயாட ஆரம்பித்திருந்தாள். உங்களை டெரர் போல பயமுறுத்தி கூட்டிட்டு வந்தார், ஆனா நீங்க எல்லாரும் ஸ்வீட் என்று சொன்ன பிறகுதான் அவளுக்கு நினைவு வந்தது தான் உளறியது. நாக்கை கடித்து அவர்கள் புறம் திரும்பியவள், சாரி, நான் கொஞ்சம் உண்மைய பேசிட்டேன், மறந்துருங்க என்று சொல்ல அவளது குழந்தைத்தனத்தில் தங்களை தொலைத்து சிரித்தனர் மூத்தவர்கள். திரும்பி மகளை பார்க்க அவனோ உதட்டை கடித்து சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். அவனை பார்த்து அசட்டு சிரிப்பு சிரித்தவள் காதில் கை வைத்து உதட்டை அசைத்து சாரி சொல்ல, சிரித்தபடி அவள் அருகே வந்தவன், உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் உன்கிட்ட சொன்ன பாரு, ஏன் தப்புதான் தியா என்று அவள் நெற்றியில் முட்டி, கைஸ் தப்பா நினைச்சுக்க வேண்டாம், இவ கொஞ்சம் கிரேசி என்று காதலாக அவளை பார்க்க அனைவரும் அவர்கள் ஜோடி பொருத்தத்தை விழிமூடாது கண்டு ரசித்து மனதை நிறைத்ததும் இல்லாமல் வயிற்றை நிறைக்க செல்ல வேகமாக உள்ளே நுழைந்த ஒரு பெண் மகிழின் சட்டையை பிடித்து அவன் மார்பில் அடித்து கத்தி அழ அந்த இடமே சலசலப்பாக யாரிவள் என்று பார்வையில் தேக்கி மகிழை பார்க்க அவனோ புன்னகை முகமாகவே அவளை எதிர்கொண்டான்.